தலைப்பு செய்திகள்.
இந்தியாவிலிருந்து கஞ்சா கடத்திய மூவர் யாழில் கைது. மூவாயிரம் நாட்களை கடந்த காணாமல் ஆக்கப்பட்டோரது உறவுகளின் போராட்டம். போலி போலீஸ் அதிகாரிகள் குறித்து பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. பெரும்பாலான உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றிய தேசிய மக்கள் சக்தி. நில அபகரிப்புக்கு எதிரான போராட்டம். எங்கள் நாட்டு அரசியலில் தலையிடாதீர்கள், அமெரிக்காவிற்கு ஜெர்மனியின் புதிய தலைவர் எச்சரிக்கை.
இனி விரிவான செய்திகள்.
இந்தியாவிலிருந்து கடல் மார்க்கமாக பெருமளவான கஞ்சாவை கடத்தி வந்த மூன்று பேரை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். எழுவைத்தீவு கடற்பரப்பில் வைத்து முன்னூற்றி இருபத்தி மூன்று தசம் மூன்று ஐந்து கிலோ கேரளா கஞ்சாவுடன் இவர்கள் மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் ஒருவர் பேசாலை பகுதியையும் மற்றைய இருவர் குருநகர் பகுதியையும் சேர்ந்தவர்கள் என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்களிடம் விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் அவர்களை போலீசாரிடம் ஒப்படைக்க கடற்படையினர் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தினரால் முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டம் நேற்றுடன் மூவாயிரம் நாட்களை எட்டியுள்ள நிலையில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. இறுதிப் போரின் போதும் அதற்கு முன்னரும் காணாமல் ஆக்கப்பட்ட தமது உறவுகளின் உண்மை நிலையை அறிய தருமாறு வலியுறுத்தி தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கத்தினரால் வவுனியா அஞ்சல் அலுவலகத்திற்கு அருகில் சுழற்சி முறை உணவு தவிர்ப்பு போராட்டம் கடந்த எட்டு வருடங்களுக்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்டது. இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டு இன்றுடன் மூவாயிரம் நாட்களாகிவிட்ட நிலையில் அவர்களது பிரச்சினைகளுக்கு தீர்வின்றி போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இன்றைய ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் ஐரோப்பிய அமெரிக்க கொடிகளை ஏந்தியிருந்ததுடன் தங்களுக்கு சர்வதேச நீதி வேண்டும் என்பதை வலியுறுத்தினர். போலீஸ் அதிகாரிகள் என கூறி பல்வேறு பிரதேசங்களில் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டு பொதுமக்களிடமிருந்து பெறுமதியான பொருட்களை அபகரிக்கும் கும்பல் குறித்து எச்சரிக்கையாக இருக்குமாறு போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறான கும்பல் தொடர்பில் தகவல் கிடைத்தால் உடனடியாக போலீசாருக்கு தகவல் வழங்குமாறு போலீசார் பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளனர். போலீஸ் அதிகாரிகள் பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்தும் இவ்வாறான கும்பலுக்கு எதிராக சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வெளியான முடிவுகளுக்கு அமைவாக இருநூற்றி ஐம்பத்தி ஏழு உள்ளூராட்சி சபைகளை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியுள்ளது.
எவ்வாறாயினும் அக்கட்சிக்கு ஆட்சி அமைப்பதற்கு தேவையான தனிப்பெருமை நூற்றி இருபத்தி ஆறு சபைகளில் மாத்திரமே கிடைத்துள்ளது. ஏனைய சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு மற்றைய கட்சிகளின் உதவியை பெற வேண்டிய கட்டாயத்தில் தேசிய மக்கள் சக்தி காணப்படுகின்றது. அத்தோடு ஐக்கிய மக்கள் சக்தி, இலங்கை தமிழரசு கட்சி, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மற்றும் சுயாதீன கட்சிகளிடமிருந்து ஏனைய சபைகளுக்கான ஆட்சி அதிகாரம் பிரிந்து சென்றுள்ளது. கொழும்பு மாநகர சபை உள்ளிட்ட பல உள்ளூராட்சி சபைகளில் தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட உறுப்பினர்களை விடவும் அதிகளவான உறுப்பினர்களை எதிர்க்கட்சிகள் பெற்றுக்கொண்டுள்ளமை விசேட அம்சமாகும். ஆறாயிரம் ஏக்கர் தமிழர் நிலத்தினை அபகரிக்கும் அரசாங்கத்தின் முயற்சிக்கு எதிராக மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி இடம்பெறவுள்ள பாரிய மக்கள் போராட்டத்திற்கு அனைத்து தமிழ் கட்சிகளும் தங்கள் ஆதரவை வழங்க வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறியுள்ளதாவது: தமிழ் தேசிய கூட்டமைப்பு பிரிந்துவிட்டது, உடைந்துவிட்டது என சொல்கின்ற செய்தியை எல்லாம் கடந்த காலத்திலேயே நான் மறுத்து வருகின்றேன். நாடாளுமன்றத்தின் இறுதி வரைக்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இயங்கினோம். நாடாளுமன்ற தேர்தலிலேயே அவர்கள் தனித்து போட்டியிட்டார்கள். நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிடக்கூடாது. இந்த தேர்தலில் தான் தனித்து போட்டியிட வேண்டும். இந்த வேளையிலேயே நாங்கள் சொன்னது தான் சரி, அவர்கள் சொன்னது பிழை என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்க விரும்பவில்லை. இது நாங்கள் சேர்ந்து இயங்க வேண்டிய காலம். மிகவும் விசேடமாக எங்களுடைய நிலங்களிலேயே ஆறாயிரம் ஏக்கர் பறிபோகின்ற சூழ்நிலை எழுந்திருக்கின்றது. நான் ஏற்கனவே அதற்கான ஒரு அறைகூவலை விடுத்திருக்கின்றேன். மீண்டும் நான் மக்கள் ஆணையுடன் ஜனாதிபதிக்கும் அரசாங்கத்திற்கும் ஒரு கோரிக்கையை முன்வைக்க விரும்புகின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் திகதி பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமானி பிரசுரத்தை உடனடியாக மீளப் பெறுமாறு மக்கள் ஆணையோடு கோருகின்றோம். அது உடனடியாக மீளப்பெற வேண்டும். மே மாதம் இருபத்தி எட்டாம் திகதி வரை அரசாங்கத்திற்கு காலக்கெடுவை வழங்குவதாக நான் ஏற்கனவே தெரிவித்திருக்கின்றேன். மற்ற தமிழ் கட்சிகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். அரசாங்கம் இந்த வர்த்தமானியை மீள பெறாமல் இருந்தால் மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி அதற்கு எதிராக பாரிய மக்கள் போராட்டம் ஒன்றை முன்னெடுப்போம். அனைத்து கட்சிகளும் அதற்கு இணைந்து வர வேண்டும் என வேண்டுகோள் விடுக்கின்றேன். இது இலங்கை தமிழரசு கட்சி பொதுச் செயலாளராக நான் விடுக்கும் அழைப்பாக இருந்தாலும் கூட பொதுமக்கள் சார்பாக விடுக்கப்படுகின்ற அழைப்பாக ஏற்று ஒரு கட்சி விடுக்கின்ற வேண்டுகோளாக அதனை கருதாமல் பொதுவாக அனைவரும் ஒன்று சேர்ந்து அதனை செயற்படுத்த வேண்டும். அதற்கு முன்னர் அரசாங்கம் இந்த வர்த்தமானியை மீள பெற வேண்டும். இல்லாவிட்டால் பாரிய மக்கள் போராட்டத்தை முன்னெடுப்போம். நிலம் அழிந்தால் அனைத்தும் அழிந்து போகும்.
ஜெர்மன் அரசியலில் தலையிட வேண்டாம் என ஜெர்மனியின் புதிய சென்சலரான பெட்ரிக் மெர்ஸ் அமெரிக்காவை எச்சரித்துள்ளார். ஜெர்மன் உளவுத்துறை ஏஜென்சியான பி எஃப் வி வலதுசாரி கட்சியான ஆல்டர்னேட்டிவ் ஆஃப் ஜெர்மனி கட்சி தீவிர கொள்கை கொண்ட ஒரு கட்சி என தெரிவித்துள்ளது. அதைத் தொடர்ந்து ஜெர்மனி உளவுத்துறையின் அறிக்கையை அமெரிக்க மாகாண செயலாளரான மார்க்கோ ரூபியோ கடுமையாக விமர்சித்துள்ளார். சமூக ஊடகமான எக்ஸில் அவர் வெளியிட்டுள்ள செய்தியொன்றில், ஜெர்மனி எதிர்க்கட்சிகளை கண்காணிக்க தனது உளவுத்துறைக்கு அதிகாரம் அளித்துள்ளது. இது ஜனநாயகம் அல்ல, இது மாறுவேடத்தில் இருக்கும் கொடுங்கோல் ஆட்சி என விமர்சித்துள்ளார். இந்நிலையில் ஜெர்மனியின் புதிய சென்சலராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள பெட்ரிக் மெர்ஸ் ஜெர்மன் அரசியலில் தலையிட வேண்டாம் என அமெரிக்காவை எச்சரித்துள்ளார். பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்திய இராணுவத்தால் ஆபரேஷன் சிந்தூர் தொடங்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் பயங்கரவாதிகளின் முகாம் மீது நேற்று அதிகாலை இந்திய பாதுகாப்பு படையினர் தாக்குதல் நடத்தியுள்ளனர். பகல்வல்பூர் முதல் கோட்லி வரை ஒன்பது பயங்கரவாத முகாம்கள் குறிவைக்கப்பட்டன. முப்படைகள் கூட்டாக இணைந்து நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். அறுபதிற்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். உளவுத்துறை தகவல்களின் அடிப்படையில் ஜெய்ஷ் இ முகமது, லஷ்கர் இ தொய்பா ஆகிய பயங்கரவாத அமைப்புகளின் முகாம்கள் குறிவைத்து தாக்கப்பட்டதாக இராணுவம் விளக்கம் அளித்துள்ளது. இந்நிலையில் பதட்டங்களுக்கு மத்தியில் பாகிஸ்தான் பிரதமர் ஷேபாஸ் ஷெரீப் அந்நாட்டு பாராளுமன்றத்தில் உரையாற்றியுள்ளார். தனது உரையில் பாகிஸ்தான் மீது இரவு நேரத்தில் இருளை பயன்படுத்தி கோழைத்தனமான தாக்குதலை இந்தியா நடத்தியது. ஆனால் இராணுவம் அவர்களுக்கு சரியான பதிலடி கொடுத்துள்ளது என தெரிவித்துள்ளார். மொத்தம் எண்பது இந்திய விமானங்கள் தாக்குதல் நடத்தியதாக தெரிவித்த அவர், அவற்றில் மூன்று ரஃபேல் விமானங்கள் உட்பட ஐந்து ஜெட் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதில் இராணுவம் வெற்றி பெற்றது என தெரிவித்துள்ளார். மேலும் இரண்டு ட்ரோன்களும் சுட்டு வீழ்த்தப்பட்டன என தெரிவித்துள்ளார். அங்கு அவர் தொடர்ந்து பேசிய போது, வழக்கமான போராக இருந்தாலும் சரி, அணு ஆயுத போராக இருந்தாலும் சரி, நாம் யார் என்பதை இப்போது அவர்கள் அறிவார்கள் என தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானில் உள்ள அமெரிக்க தூதரகம் அமெரிக்க மக்களை எச்சரித்துள்ளது. அந்த அறிவிப்பில் பாகிஸ்தான் மீதான இந்தியாவின் தாக்குதலினால் இந்திய பாகிஸ்தான் எல்லையில் பதற்றம் நிலவி வருகின்றது. எனவே இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூர் நடந்த பகுதிகளை சுற்றியிருக்கும் அமெரிக்கர்கள் அங்கிருந்து வெளியேற வேண்டும். அதேபோல இந்திய பாகிஸ்தான் எல்லை மற்றும் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டுக்குள் அருகிலுள்ள பகுதிகளுக்குள் அமெரிக்கர்கள் பயணம் செய்ய வேண்டாம் என்று அறிவுறுத்துகின்றோம். பாகிஸ்தான் பயணத்தை மறுபரிசீலனை செய்யுங்கள். இந்திய பாகிஸ்தான் தாக்குதல் குறித்து நாங்கள் தொடர்ந்து உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றோம் என்று கூறப்பட்டுள்ளது. இதேபோல் தாக்குதல் நடக்கும் பகுதிகளை விட்டு அமெரிக்க மக்கள் வெளியேறி பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல அமெரிக்க வெளியுறவுத்துறையும் அறிவுறுத்தியுள்ளது.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு கரீபியன் மார்டினிக் தீவில் பெலோ எரிமலை வெடித்ததில் முப்பதினாயிரம் பேர் உயிரிழந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று மகாத்மா காந்தி தலித் மக்களின் நலனுக்காக இருபத்தொரு நாட்கள் உண்ணா நோன்பை ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பெரியம்மை நோய் ஒழிக்கப்பட்டு விட்டதாக உலக சுகாதார அமைப்பு அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு இலங்கையின் தெற்கே திக்குவலையில் சிங்களவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையிலான கலவரம் மூண்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.